GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கும்பராசிக்கு என்னங்க, இது வரைக்கும் இருந்த சோதனைகள்லாம் விலகி சாதனைகள் கூடக்கூடிய ஒரு நேரம் தான். பூர்வ புண்ணியத்துல குரு, எத்தனையோ ஜென்மா ஜென்மங்கள்ல செய்த புண்ணியங்கள்லாம் இந்த குரு 5ல வரும்போது மிகுந்த யோகங்களா செயல்படும். இந்த புண்ணியம்லாம் உங்களுக்கு பக்கபலமா நீக்கும். அதனாலதான் பூர்வ புண்ணியத்துல குரு வந்தாலே ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரமா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம கும்பராசிக்கு 2க்கும் 11க்கும் உரிய அதிபதியா குரு வர்றதுனால உங்களுக்கு ஆக்கபூர்வமான விஷயங்கள் நிறையவே நடக்கும். குடும்பத்துல மன மகிழ்ச்சி திரும்பும், லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் குறிப்பா மிகுந்த யோகங்களை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வுலாம் ஜூன் 8க்கு மேல வரத்துக்கான வாய்ப்புகளோ அல்லது அறிகுறிகளோ தென்படும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு பெருகும். உங்க இதுவரைக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க உங்களுக்கு ஆதரவான நிலப்பாட்டு எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது யோகமான ஒரு மாதமா இது விளங்கும். குறிப்பா விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், டிம்பர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலயம் தொடர்பான சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஐடி சம்பந்தப்பட்ட தொழில்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதுல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு மிகுந்த யோகங்கள் ஏற்படும். இரும்பு கமிஷன் கூட உங்களுக்கு கை கொடுக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடும். உங்களுடைய சுகாதிபதி சுக்கிரன் 2ல உச்சமா இருக்கிற காரணத்தினால விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். கேளிக்கையும் சந்தோஷமும் குடும்பத்துல அதிகமா இருக்கும். தங்கம் சேர்க்கக்கூடிய எண்ணமும் அல்லது தங்க சேமிப்புல சேரணும்னு நீங்க பிரியப்பட்டீங்கன்னா அதற்கு சேர்றதுக்கு இது மிகச்சிறந்த ஒரு மாதமாகவும் இது விளங்கும். வீட்டுல ஆடம்பர பொருட்கள் சேரக்கூடிய ஒரு யோகம் தான். ஏன்னா வீட்டுடைய வருமானம் உயரக்கூடிய ஒரு நேரம். குழந்தைங்களுடைய கல்வியும் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துல ஜூன் 8க்கு மேல நல்ல முன்னேற்றம் தெரியும். அதே சமயம் தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை நீங்க குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் குரு தட்சிணாமூர்த்தி, கைலாயநாதர், குருவோட ஜீவ சமாதிகள்.